ஹரி ஓம். கிருஷ்ணனின் கீதையின் ஒரு துளி என்கின்ற இந்த யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எப்படி தீபாவளி வந்து எல்லாரும் நல்லபடியாக கொண்டாடி இருப்பீங்க இல்லையா? இப்பொழுது வந்து இன்றைய தினம் மிகவும் ஒரு முக்கியமான விஷயமாக, தீபாவளியோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமான ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக ஒன்றை நாம் பார்க்க இருக்கிறோம். பலருடைய கேள்விகளுக்கு உண்டான பதில், விளக்கமான பதிலை நாம் இன்றைய தினம் பார்க்க இருக்கிறோம். ஆகவே வந்து பலர் வந்து அடியனுடைய சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறீர்கள். பலர் வந்து சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படி செய்யாதவர்கள் செய்து கொண்டு பார்க்கும்படியும் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு பகிர்ந்திடும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ நிறைய இப்போ ஒரு 15 வருஷத்துக்கு முன்னால் நம்ம பார்த்தோம்னா இந்த பிரதோஷம் அப்படின்னு சொன்னாலே 15-20 வருஷம்னு கூட வச்சுக்கோங்க, எப்படினாலும் வச்சுக்கோங்க, பிரதோஷம் என்றால் வந்து என்ன என்று யாருக்குமே தெரியாது. ஆனால் வந்து இப்பொழுது இந்த 10-15 வருடங்களாக பிரதோஷத்தினுடைய வழிபாடுகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. பிரதோஷம் என்கின்ற ஒரு விஷயம் வந்து எல்லா மக்களுடைய மனதிலும் ஆழமாக பதிந்து அந்த தெய்வ வழிபாடு கோயிலுக்கு போய் வந்து பிரதோஷ வழிபாடை செய்து கொண்டு வருகிறார்கள் அல்லவா? இப்படி வந்து இது மட்டுமல்லாமல் இப்பொழுது வந்து சமீப காலமாக பார்த்தால் முருகப்பெருமானை தொடர்ந்து வந்து பல மக்கள் வந்து முருகருடைய பக்தர்களாக மாறிக்கொண்டே வருகிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போது வந்து அந்த மாதிரி போய்கொண்டே இருக்கிறது. அதுவும் முருகனுக்கு வந்து அந்த வேல்மாறல் அப்படிங்கிறாங்க இல்லையா, வேல்மாறலை சொல்லி வந்து வழிபாடு செஞ்சால் ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு ஒரு அந்த மக்களிடையே வந்து ஒரு ஆழமான நம்பிக்கை ஏற்பட அந்த வேல்மாறலை சொல்கிறாங்க இல்லையா. நீ இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னைக்கு சில காலங்களுக்கு அதற்கு பிறகு வந்து இந்த சுப்பிரமணிய புஜங்கம் அப்படின்னு இருக்குதுங்க முருகப்பெருமானுக்கு. அது வந்து ஆதிசங்கரர் திருச்செந்தூர்ல பாடினது தான். அது கூட பிரபலமாக ஆவதற்கு உண்டான வாய்ப்புகள் கூட இருக்கிறது. இப்பொழுது வந்து வெற்றிலை தீப வழிபாடு, பிரம்ம முகூர்த்த வழிபாடு, இப்படி வந்து தொடர்ந்து வந்து ஏதாவது ஒரு வழிபாட்டு முறைகளை வந்து மக்கள் வந்து தொடர்ந்து அனுஷ்டித்து அதுவும் பக்திகரமாக செய்து கொண்டே வருகிறார்கள். எப்படி பார்த்தாலும் ஒரு நல்ல விஷயம் என்பது என்ன என்றால், ஏதோ ஒரு விதத்தில் மக்கள் வந்து இறை வழிபாடை செய்து கொண்டு அந்த இறைவனுடைய அருளை பெற்றுக்கொண்டு இருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மையாகும். இப்பொழுது வந்து இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற ஒரு விஷயம் என்ன என்றால் குபேர வழிபாடு. அதை வந்து பலர் யூடியூப்ல வந்து சொல்றாங்க. மகாலட்சுமி தாயார், அதாவது செல்வத்தின் இருப்பிடமான மகாலட்சுமி தாயார் இருக்கும் பொழுது அந்த மகாலட்சுமி தாயாரை மட்டுமே வழிபாடு செய்தால் போதுமானதே. குபேரன் செல்வத்திற்கு அதிபதியான குபேரனை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிற அவசியமே இல்லையே. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து ஏதாவது ஒரு வழிபாடு செய்து கொண்டே வருகிறீர்களே, இது வந்து தேவையில்லாத விஷயம். நீங்கள் வந்து மகாலட்சுமியை மட்டும் வழிபாடு பண்ணாலே போதும். தலை இருக்க வால் எதற்கு என்ற மாதிரியான ஒரு கேள்விகளை கேட்டு அதற்கு உண்டான பதிவுகளை இந்த யூடியூப்ல வந்து சொல்லிட்டு வர்றாங்கங்க. அதற்கு உண்டான பதில் இப்பொழுது வந்து குபேர வழிபாடு என்பது சரியா தவறா என்பதை பற்றிய ஒரு முழுமையான ஒரு விளக்கத்தை தான் நாம் வந்து இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோங்க. இப்பொழுது வந்து எத்தனையோ மந்திரங்கள் இருக்கிறதுங்க. இப்போ வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் இருக்கிறது, ஸ்தோத்திரங்கள் இருக்கிறது. அது அந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை யார் எழுதினார் என்றால் ஆதிசங்கரர் எழுதினார் அல்லவா? அதே மாதிரி வந்து இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தையும் பாடியவர் கூட வந்து ஆதிசங்கரர் தான். அவருடைய தொழுநோய் வந்து குணமாவதற்காக திருச்செந்தூரில் பாடியது தான் சுப்பிரமணிய புஜங்கம். அது மட்டுமல்லாமல் மகாலட்சுமி அஷ்டகம் இருக்கிறது, இந்த பில்வாஷ்டகம் இருக்கிறது அல்லவா? அது சிவபெருமானின் மீது பாடுவது, இந்த வில்வத்தை கொண்டு அர்ச்சனை செய்வது அந்த வில்வாஷ்டகம். அதையெல்லாம் வந்து பாடியவர் வந்து முதல் முதல்ல பாடியவர் ஆதிசங்கரர் தான். அவர் பாடிய பிறகு நாம் வந்து வழி வழியாக அந்த ஸ்தோத்திரங்களை சொல்லி இந்த இறைவனை குறித்து நாம் அந்த ஸ்தோத்திரங்களை எல்லாம் சொல்லி பாடி பயனடைந்தும் வருகிறோம் என்பது எல்லாமே நிதர்சனமான உண்மையாகும். இப்பொழுது அடியேன் எதற்காக இதை கூறுகிறேன் என்றால், அடியேன் வந்து இந்த குபேர பூஜை எப்படி செய்வது அப்படிங்கிற ஒரு பதிவை நான் அடியேன் வந்து வெளியீடு செய்து அந்த சமயத்தில் வெளியீடு செய்திருந்தேனுங்க. அந்த குபேர பூஜையை வந்து அடியேன் சொல்வது போலவே செய்து பலர் வந்து பயனடைந்தும் இருக்கிறார்கள். சரிங்களா? இப்போ வந்து அந்த குபேர பூஜையின் போது வந்து ஒரு சில மந்திரங்களை அடியேன் சொன்னேன். இப்பொழுது வந்து அந்த மந்திரத்தை வந்து அதில் சொல்லாத ஒரு மந்திரத்தை கூட இப்பொழுது நான் வந்து இப்போ சொல்ல இருக்கிறேன். அது வந்து குபேர தியானம்ங்க. இப்போ வந்து குபேர தியானம்ங்கிறத நான் சொல்கிறேன். அதை அந்த அந்த தியானத்தை சொல்லி அதற்கு உண்டான அர்த்தத்தையும் நான் அடியேன் வந்து இப்பொழுது கூறியிருக்கிறேன். அதற்கு பிறகு இந்த குபேர தியானம், குபேர மந்திரத்தையும் சொல்ல இருக்கிறேன். அதற்கு பிறகு இந்த மந்திரங்கள் எதற்காக என்பதை பற்றிய விளக்கத்தையும் சொல்ல இருக்கிறேன். இந்த பதிவை கொண்ட பதிவை வந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் வந்து நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். சரிங்களா? இப்போ வந்து நாம் என்ன பார்க்க இருக்கிறோம்னா குபேர தியானம் அந்த மந்திரத்தை நம்ம அடியேன் வந்து சொல்கிறேங்க. மனுஜ வாக்கிய விமான வரஸ்திதம் கருடரத்ன நிபம் நிதிதாயகம் சிவசகம் முகுடாதி விபூஷிதம் வரகதம் தனதம் பஜதுந்திலம். இது வந்து குபேரனுடைய தியானம்ங்க. இந்த குபேர தியானத்திற்கு இந்த நான் சொன்னேன் இல்லையா, அந்த தியானத்திற்கு உரிய அர்த்தம் அப்படிங்கிறது என்னங்கிறத நான் இப்போ சொல்றேன், கேளுங்க. மனிதர்களால் தாங்கப்படும் சிறந்த விமானத்தில் அமர்ந்திருப்பவரும் யாரு? குபேரர். சரிங்களா? மரகதம் போன்று ஒளி வீசுபவரும் நவநிதிகளை தருபவரும் சிவபெருமானுடைய தோழரும். இந்த சிவபெருமானுக்கு வந்து இப்போ வந்து கிருஷ்ண பரமாத்மாவுடைய தோழன் என்று வந்து கூறப்படுபவர் யார்? மிகவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்து அவருக்கு கீதையை உபதேசித்தார்ல அது அர்ஜுனன் இல்லையா? அதே மாதிரி வந்து சிவபெருமானுடைய தோழன் என்று கூறப்படுபவர் யார் என்றால் குபேரங்க, சிறந்த கதையை கையில் ஏந்தியவரும், சரிங்களா? பொன்முடி முதலிய ஆபரணங்கள் அணிந்தவரும் தொந்தி உடையவரும் செல்வம் தருபவருமாகிய, இங்கே தான் இங்கே கவனிக்கணும், செல்வம் தருபவருமாகிய குபேரனை பூஜிக்கிறேன். இதுதாங்க இந்த தியான ஸ்லோகத்தினுடைய அர்த்தம், சரிங்களா? இப்போ தியான ஸ்லோகம் சொல்லிட்டேன். இப்போ வந்து அந்த அடியன் அந்த பதிவிலேயே சொல்லியிருந்தேன், குபேர மந்திரம் சொல்லியிருந்தேன். அதே அந்த மந்திரத்தையும் சொல்கிறேன் கேளுங்க. ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவணாய. இந்த வைஸ்ரவன்கிறது குபேரனுடைய இன்னொரு பேர், அவ்வளோதான். தனதான்யாதிபதையே தனதான்ய சம்ருத்திமே தேஹி தாபய ஸ்வாஹா, அவ்வளோதான். இந்த யக்ஷாய யக்ஷனாகவும் குபேரனாகவும் வைஷ்ரவனாகவும் இருக்கின்ற நீ, தனதானியத்திற்கு எல்லாம் அதிபதியாக இருக்கின்ற நீ எனக்கு வந்து தனதானியத்தை சம்ருத்தியம்னா அந்த செல்வங்களை கொடுத்து அருள வேண்டும். இதுதாங்க இந்த மந்திரத்தினுடைய அர்த்தம். இன்னொன்று என்னன்னா ரொம்ப மிகவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்னொரு ஒரு சின்ன ஒரு மந்திரம் தான், அவ்வளோதாங்க. இது வந்து லக்ஷ்மி குபேர தனாகர்ஷண மந்திரம், சரிங்களா? ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் குபேர லக்ஷ்மியை கமலதாரிண்யை தனாகர்ஷிண்யை ஸ்வாஹா, அவ்வளவுதாங்க. இது வந்து லக்ஷ்மியுடன் குபேரனையும் சேர்த்து வணங்கக்கூடிய லக்ஷ்மி குபேர தன ஆகர்ஷண. தனம் என்றால் செல்வம், ஆகர்ஷண என்றால் வந்து அந்த ஆகர்ஷித்து அந்த காந்தம் எப்படி கவருகிறதோ அந்த மாதிரி வந்து இந்த மந்திரம் வந்து செல்வத்தை கவர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். ரெண்டே லைன் தான், அவ்வளோதான். அடியேன் வந்து இந்த மந்திரங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் வந்துக்கிட்டே வரும். இந்த மந்திரங்களை வந்து நீங்கள் வந்து தினமும் சாமி கும்பிடும்போது காலையிலையோ இல்லை மாலையிலையோ விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது இந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லிகிட்டே வந்தால் நிச்சய பலன் உண்டுங்க. இப்போ வந்து இந்த மந்திரங்கள், சரி, நான் வந்து எதற்காக வந்து இந்த ஆதிசங்கரர் எழுதிய இந்த ஸ்தோத்திரங்களை பற்றியெல்லாம் கூறினேன் என்பதற்கான விடை அடியேன் இப்பொழுது கூறுகிறேங்க. இப்போ சொன்னதெல்லாம் வந்து இந்த குபேர தானம், இந்த குபேர தியானம், குபேர மந்திரம், லக்ஷ்மி குபேர தனாகர்ஷண மந்திரம், இவை எல்லாம் யாரு இப்போ இந்த நம்முடைய காலகட்டத்தில் வாழ்ந்த மனிதர்களால் கூறப்பட்ட இந்த ஸ்லோகங்கள் ஸ்தோத்திரங்கள் எல்லாம் கிடையாது. ஸ்லோகங்கள், ஸ்தோத்திரங்கள், பாமாலைகள் எல்லாம் கிடையாதுங்க. இது மந்திரம். இது எங்கேருந்து எடுக்கப்பட்டது என்றால் வேதங்களில் கூறப்பட்டுள்ளது இந்த மந்திரங்கள். வேதங்கள்ல வந்து யசூர், ரிக், யசூர், சாம, அதர்வன வேதங்கள் 4 வேதங்கள் இருக்கின்றன. யசூர் வேதத்தில் இந்த இருந்து எடுக்கப்பட்டவை தான் இந்த மந்திரங்கள் எல்லாம். இந்த மந்திரங்கள் எல்லாம் எப்படி வழி வழியாக வந்தது என்பதை பற்றி பார்க்க வேண்டுமானால், பிரம்மதேவர் முதன் முதலில் படைக்கப்பட்டவுடன் முதலில் அவர் தோற்றுவித்தது ரிஷிகளைத்தான். இந்த ரிஷிகளின் மூலம், இந்த ரிஷிகள் தான் வேதங்கள் அனைத்தையும் தொகுத்து வழங்கியவர்கள், வேதங்களை எழுதியவர்கள் இவர்தான். இவர்கள் மூலமாக வேதவியாசர் போன்ற பெரியவர்களால், பெரும் முனிவர்களால் இந்த வேதங்கள் எல்லாம் தொகுத்து நன்றாக வழங்கப்பட்டு நான் அவர்களின் மூலமாக அது மனிதர்களுக்கு வந்தடைந்து அவர்கள் இந்த குரு பரம்பரை வழியாக வழி வழியாக நம் மக்களுக்கு வந்தடைந்து தான் இந்த வேதங்கள் அனைத்தும் என்பதை நாம் வந்து முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது இந்த வேதங்களிலேயே கூறப்பட்டுள்ளது குபேரனை எப்படி வழிபடுவது, குபேர மந்திரம் சொல்லப்பட்டிருக்கும் பொழுது குபேர வழிபாடு என்பது எத்தனை முக்கியத்துவம் வாய்ந்தது, குபேரனை வழிபாடு செய்வதா இல்லையா என்பதற்கு உண்டான விடை உங்களுக்கு இப்பொழுது கிடைத்திருக்கும் என்று நம்புகிறேன். சரிங்களா? மகாலட்சுமிக்கு சரிசமமாக, மகாலட்சுமிக்கு ஒரு உயர்ந்த ஒரு அடுத்த மகாலட்சுமி தாயாருக்கு அடுத்தபடியான ஒரு தெய்வமாக போற்றியதால் தான் இந்த லக்ஷ்மியுடன் சேர்ந்து குபேரனையும் சேர்த்து வழிபடுகின்ற லக்ஷ்மி குபேர தனாகர்ஷ்ண மந்திரம் போன்றவைகள் எல்லாம் வந்து வேதங்களில் உள்ளது. அதைத்தான் வந்து அடியேன் கூறியிருக்கிறேன். இப்பொழுது உங்களுக்கு வந்து புரிந்திருக்கும். முதல்ல வந்து இந்த வேதங்களாக இந்த மந்திரங்கள் எல்லாம் வந்து எதன் மூலமாக எப்படி அந்த மந்திரங்களுக்கு எல்லாம் வந்து சக்தி கிடைக்கிறது என்பதையும் வந்து நான் முதல்ல தெரிஞ்சுக்கணுங்க. எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் சரி, அந்த மந்திரங்களுக்கு சக்தியும் எல்லாம் கிடைப்பது எல்லாம் எப்படி என்றால் வந்து ஒரு நாம் வைக்கின்ற அந்த நம்பிக்கையின் மூலம்தான். நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு ஆழமாக ஒரு நம்பிக்கை வைத்து அந்த நம்பிக்கையின் மூலமாக இந்த பூஜைகளை எல்லாம் செய்கிறோமோ அந்த நம்பிக்கைக்கு ஏற்றாற் போலதான் நமக்கு பலன் கிடைக்கிறது. ஆக வந்து சக்தி என்பது எதில் இருக்கிறதுனா இறை நம்பிக்கையில் தான் இருக்கிறது. இறை நம்பிக்கையுடன், ஆழமான நம்பிக்கையுடன், ஆழமான பக்தியுடன் நாம் வந்து எந்த பூஜைகள் செய்தாலும் சரி, அந்த பூஜைக்கு உண்டான பலனானது நமக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த பூஜை வந்து முதல்ல இந்த லக்ஷ்மி குபேர பூஜை வந்து வட இந்தியாவில் தான் ரொம்ப ஃபேமஸாக செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த வட இந்தியர்கள் எல்லாருமே இந்த சேட்மாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே அவங்க இந்த என்ன வியாபாரத்தில் வந்து கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க டெக்ஸ்டைல் பிஸ்னஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ஏதாவது இந்த வளையல் கம்மல் அந்த அந்த என்ன ஃபேன்சி ஐட்டமெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களாக இருக்கட்டும், அதிலெல்லாம் ரொம்ப வந்து அவங்க வந்து கொடிகட்டி பறந்து கொண்டு இருக்கிறாங்க. மற்ற தொழில்களிலும் கூட அவங்க வந்து நல்லா வந்து வியாபாரத்தில் வந்து நிறைய பணம் ஈட்டி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் தீபாவளி அன்று அந்த லக்ஷ்மி குபேர பூஜை செய்கிறார்கள் இல்லையா, அந்த சமயத்தில் தான் அவங்க வந்து புது கணக்கே ஆரம்பிப்பாங்க இல்லையா. அது வந்து நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாமல் கூட இருக்கும். ஆகவே வந்து தீபாவளி வந்து நிறைந்த அமாவாசை இருண்ட இந்த இருள் அடைந்த இந்த தினத்தில் வந்து இந்த மாதிரி பூஜையெல்லாம் யார் செய்ய சொல்லி சொன்னாங்க அப்படின்னு என்பது போன்ற வந்து ஒரு சில ஜாதகங்களை பார்க்குற ஒரு சிலர் வந்து இந்த யூடியூப்ல எல்லாம் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் அல்லாமல் இந்த ஐப்பசி மாதம் முழுவதுமே வந்து இந்த மகாலட்சுமி தாயாருக்குடைய அற்புதமான ஒரு மாசமாகும். அந்த மகாலட்சுமி தாயாரை வழிபடுவதற்கு உகந்த மாதம் வந்து ஐப்பசி மாதம் தான். அடுத்து வந்து கார்த்திகை மாசத்துல முருகப்பெருமான வழிபாடு செய்கிறோம் இல்லையா? அதுக்கு பிறகு இந்த மார்கழி மாசத்துல அந்த ஆண்டாள் அந்த மாதிரி தெய்வங்களை நம்ம வந்து வழிபாடு செய்கிறோம். அந்த ஐயப்பனை அந்த வழிபாடு செய்கிறாங்க. அப்படியெல்லாம் அவங்க மாலை போட்டு போகிறாங்க. அந்த மாதிரி எல்லாம் வந்து ஒவ்வொரு மாதத்திற்கும் வந்து ஒவ்வொரு அதிபதி தேவதை அந்த தெய்வங்களுடைய சக்தி வந்து மிகவும் வந்து நல்லா வந்து மக்களுக்கு வந்து சேரக்கூடிய வரையில் வந்து அந்த கிரக சூழ்நிலைகள் வந்து அமைந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகவேதான் ஒவ்வொரு மாதத்திற்கு எந்தெந்த தெய்வங்களுடைய சக்தி உச்ச நிலையில் இருக்கிறதோ அந்த தெய்வங்களை நாம் வழிபாடு செய்வதன் மூலமாக நாம் வந்து கொஞ்சம் ஈஸியாக வந்து நமக்கு உண்டான வரங்களை நாம் வந்து பெற்றுக்கொள்ளலாம். அவ்வளோதாங்க. இன்னொரு முக்கியமான விஷயங்க என்னென்றால், ஆஹா இவங்க வந்து நல்ல ஒரு லட்சுமி குபேர பூஜை எப்படி செய்யறது அப்படிங்கிறத நாம் எப்படி என்கின்ற ஒரு விளக்கமான பதிவை நான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆகவே வந்து நாம் வந்து இந்த மாதிரி வழிபாடு செய்துட்டாலும் சரி, தினந்தோறும் இந்த குபேர லட்சுமி குபேர அந்த மந்திரங்களை வந்து சொல்லிக்கொண்டே வந்தாலும் சரி, உடனே நமக்கு வந்து 4 வீடு வாங்கிடலாம், உடனே கார் வாங்கிடலாம், நல்லபடியாக நம்ம வந்து வந்துடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எல்லாருடைய மனதிலும் இருக்கும். அது வந்து அந்த நம்பிக்கையினால் தவறில்லை. இருந்தாலும் மற்றொரு விஷயத்தையும் அடியேன் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எல்லாராலையும் 10 வீடு உடனே இந்த மந்திரங்கள் சொன்னாலும் சரி, குபேர பூஜை செய்தாலும் சரி, உடனே எல்லாருக்குமே ஒரு 10 வீடு வாங்கிட முடியும். இல்லாட்டி வந்து ஒரு வீடாவது உங்களால் வாங்க முடியும். வீடே இல்லாதவங்க உடனே வீடு வாங்கிட முடியும். அதை அந்த மாதிரி வந்து செல்வங்கள் வந்து உடனே நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு வந்து யாருமே நினைக்காதீங்க. ஏனென்றால் உங்களுடைய கர்ம பலன் என்று என்ன இருக்கிறதோ, நீங்கள் வந்து எந்த பூர்வ ஜென்மத்தில் எந்த விதமான பாவ புண்ணியங்களை செய்திருக்கிறீர்களோ அதற்கு உண்டான கர்ம பலன் தான் இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு கிடைக்கும் இல்லை அல்லவா? சரி, அப்படி இருக்கும் பொழுது இந்த பூஜைகள் எல்லாம் எதற்குங்க? நீங்க வந்து என்னதான் இருந்தாலும் இந்த கர்ம பலனுக்கு ஏற்ற போலதான் நமக்கு வாழ்க்கை அமை அப்படிங்கிறத சொல்றீங்க, மறுபடியும் பூஜையும் செய்ய சொல்றீங்க அப்படின்னா அதற்கு உண்டான பதிலையும் அடியேன் கூறுகிறேன். என்ன என்றால் வந்து செல்வம் என்பது வந்து ஒரு சிலருக்கு வந்து 4 வீடு இருக்கும். இருந்தாலும் அவங்க மனசுல என்ன ஆகும்னா, என்ன ஒரு ஆசை இருக்கும் என்றால், இன்னும் ஒரு ஒரு 5-6 வீடு வாங்கினா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு அந்த ஆசையை வந்து மனசுல வந்து கொந்தளிச்சுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து ஒரே ஒரு வீடு இருக்கும். அந்த வீடை வச்சிருந்து அவங்க வந்து ரொம்ப நிம்மதியாக திருப்தியாக போதும் என்ற மனதோடு அவங்க வந்து வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. இந்த பூஜைகளை எல்லாம் செய்யும் பொழுது நமக்கு முதல்ல வந்து இந்த போதும் என்கின்ற மனம், நம்பிக்கை, திருப்தி, ஒரு அமைதி, மனசுல ஒரு அமைதி, இந்த எல்லாவற்றையுமே கொடுக்கக்கூடியது வந்து இந்த பூஜைகள். அதை முதலில் வந்து நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அதை நாம் முதலில் புரிந்து கொண்டு இப்படிப்பட்ட பூஜைகள் செய்வதன் மூலமாக சிறிய அளவில் செல்வம் கண்டிப்பாக நமக்கு கிடைத்தே தீரும். அந்த சிறிய அளவில் செல்வம் கிடைத்தாலும் பெரிய அளவில் மன திருப்தியானது நமக்கு கிடைக்கும் என்பது கட்டாயமான உண்மையாகும். இது வந்து மகாலட்சுமி தாயாரை வணங்கி அந்த குபேரனை வணங்கியும் அடியேன் வந்து கூறிக்கொள்கிறேன். அது மட்டும் அல்லாமல் இந்த குபேர பூஜையை நீங்கள் தொடர்ந்து செய்யலாம்.
எப்படி என்றால் வந்து குபேரன் வந்து எப்படி அருளை தருகிறார் என்றால், நாம் வந்து கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போகும் பொழுது நமக்கு அங்கே வந்து பூசாரி இருப்பார் இல்லையா? அந்த பூசாரி கிட்ட போய் நம்ம என்ன பூசாரி வந்து ரொம்ப தெரிஞ்சவராக இருந்தாருன்னா உடனே வந்து அவர் வந்து உடனே மாலை, அந்த கோயிலில் இருக்கிற உடனே ஒரு மாலை, நிறைய வந்து பிரசாதம் இருந்துச்சுன்னா பிரசாதம் அதெல்லாம் நமக்கு எடுத்து கொடுத்துருவாரு. இதே யாருமே தெரியாத அந்த பூசாரி யாருன்னே தெரியாமல் வரிசை நின்று போவாங்க இல்லையா? பத்தோடு ஒருத்தராக அப்படி போகும்போது எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி ஒரு பூ ஒரு குங்குமம் அப்படின்னு கொடுத்து அனுப்பிச்சிருவார் இல்லையா? அதே மாதிரி தாங்க இப்போ இந்த குபேரனை வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமிக்கின் பிரதிநிதியாக இருந்து கொண்டு லட்சுமி தாயாரின் மூலமாக அவர் வந்து நமக்கு நிறையவே செல்வங்களை நமக்கு அள்ளி கொடுப்பார். அந்த ஐயர் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அதே போல வந்து குபேரனும் மகாலட்சுமியுடைய ஸ்தானத்தில் இருந்து கொண்டு இந்த புரோகிதர்கள் எல்லாம் வந்து தெய்வங்களின் பிரதிநிதியாக இருந்து கொண்டு தான் நமக்கு வந்து வரங்களை கொடுக்கிறார்கள். நம்ம வந்து கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லி வழிபாடு செய்யும் பொழுது புரோகிதர்கள் தான் சீக்கிரமே விவாக பிராப்திரஸ்து அப்படின்னு சொல்லி வந்து அந்த தேங்காய் பழத்தை கொடுப்பாங்க இல்லையா? அதே மாதிரி தொழில் நல்லா நடைபெறணும் அப்படின்னு நம்ம வந்து அவங்க வந்து சாமி கும்பிட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த புரோகிதர்கள் தான் வந்து என்ன சொல்லுவாங்க, தொழில் வியாபாரம் அநேக கோடி தனலாப அபிவிருத்தி ரஸ்து அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து வாழ்த்தி சொல்லுவாங்க இல்லையா? அது யார் அவங்க சொல்றாங்க இல்லை, அவங்க சொல்றதா அர்த்தம் கிடையாது. அந்த தெய்வமே அவர்கள் மூலமாக நமக்கு வந்து வாழ்த்துகிறார்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் நம்ம அந்த அருளை நாம் பெற்று வருகிறோம். அதே போலத்தான் வந்து குபேரனும் மகாலட்சுமி அம்சமாக இருந்து கொண்டு நமக்கு வந்து வரங்களை அள்ளி கொடுத்து கொண்டு இருப்பார் இந்த பூஜையின் மூலமாக. ஆக பூஜை என்பது என்ன என்பது உங்களுக்கு நன்றாகவே புரிந்திருக்கும். இந்த மந்திரங்களுடைய சக்தி என்ன என்பதும் புரிந்திருக்கும். இந்த வழிபாட்டில் உண்டான பயன் என்ன என்பதையும் நீங்கள் நன்றாக புரிந்து கொண்டிருப்பீர்கள். சகோதர சகோதரிகளே, நான் பேசும்போது கொஞ்சம் திக்குது இல்லையா? நான் வந்து பேசும்போது இந்த வீடியோ வந்து ரொம்பலாம் எடிட் பண்ண மாட்டேங்க. அப்படியே நான் வந்து பேசிட்டு அப்படியே தான் அப்லோட் பண்ணுவேன். அதனால் கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதை வந்து அனுசரித்து செல்லும்படி அடியேன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு பகிர்ந்திடும்படி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவுடன் உங்களிடமிருந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறும் இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன். நன்றி.